எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இனிமேல் எதுவுமே செய்ய இயலாது, என்னுடைய வாழ்க்கையே சூனியமயமாகிவிட்டது என்று மனதளவில் நினைக்கக்கூடியவர்களுக்கும், வாழ்க்கையிலே ஒரு புதிய திருப்புமுனை வராதா என்று வேண்டிக் கொள்பவர்களுக்கும் இந்த பதிவு ஒரு வரப்பிரசாதம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, வருகிற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு சனிக்கிழமை திருநாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி திருநாள். ரொம்ப சிறப்பு வாய்ந்த சங்கடஹர சதுர்த்தி. பொதுவா தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதிய சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிற பெயரால அழைக்கிறோம். இந்த சங்கடஹர சதுர்த்தியை பிரிச்சு படிச்சு பார்த்தீங்கன்னா, சங்கடம், ஹர அப்படின்னா அழித்தல் அப்படின்னு பொருள். சங்கடங்களை அழித்தல், அதாவது வாழ்விலே வரக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் நீக்கி உங்களுக்கு புது வாழ்வு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த நாளை நாம பயன்படுத்திக்கணும். எத்தனையோ தெய்வங்களினுடைய விரத முறைகள் இருக்கு. சிவனுக்கு பிரதோஷம், சிவராத்திரி, முருகனுக்கு சஷ்டி, அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை விரதம், பெருமாளுக்கு ஏகாதசி விரதம், இப்படி நிறைய விரதங்கள் சொல்லப்பட்டாலும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் தனிப்பட்ட முறையிலே பலவிதமான பலாபலன்களை தன்னுள் அடக்கியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவர் ஒருவர் மனசிரதையோடு ஒரு வருடம் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் என்ன வேண்டி அந்த விரதத்தை அனுஷ்டித்தாலும் அவர்களுக்கு அது கிடைத்தே தீரும் என்பது எழுதப்படாத சத்தியமான உண்மை. நீங்க ட்ரை கூட பண்ணி பார்க்கலாம், முயற்சி கூட செஞ்சு பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வீடு கட்டணும்னு ஒரு எய்ம் இருக்கும், ஆசை இருக்கும், அதுக்காக நீங்க முயற்சி செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா நிறைய தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம்?
இப்போ ஒரு நல்ல நாள் சங்கடகர சதுர்த்தி நாளாக பார்த்து, இப்போ சித்திரை மாதம் வருதுன்னா அந்த சித்திரையில இருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் விரதத்தை மேற்கொள்ளுங்க. அந்த ஒரு நாள் மட்டும் விரதத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பான முறையிலே நூறு சதவீதம் என்னால் சொல்லிவிட முடியும், உங்களினுடைய மன ஆசை எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். ஒரு வருடம் முடிந்த உடனே அல்லது முடிவதற்குள்ளாகவே நீங்க வீடு வாங்கிருவீங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு திருமண தடைக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, ஏன்னா நான் இந்த கோர்ஸ் எடுக்கணும், அதுக்கான விஷயத்துக்கு எனக்கு அனுகூலம் பண்ணுன்னு நீங்க செய்யலாம். எத்த வேலை விஷயத்துக்கு செய்யலாம். இந்த மாதிரி எல்லா விதமான விஷயத்துக்கும் இந்த சங்கடகர சதுர்த்தியை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நான் மறுபடியும் சொல்றேன், எத்தனையோ விரதங்கள் இருந்தாலும் ஏன் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை ரொம்ப முக்கியமா நான் சொல்றேன், பல குருமார்கள் சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, சங்கடஹர சதுர்த்தி ஆகப்பட்டது விநாயகனை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு விரத முறை. விநாயகர் அப்படின்னாலே எளிமையானவர், சாதாரண மரத்துக்கடியில இருப்பார், சாணியை பிடிச்சு வச்சா அதுல இருப்பார், சந்தனத்தை பிடிச்சு வச்சா அதுல இருப்பார், அரிசி மாவை பிடிச்சு வச்சா அதுல இருப்பார். பானகம் சக்கரை பொங்கல் வைக்கலாம், கள்ள சக்கரை வைக்கலாம். இப்படி ரொம்ப எளிமையான பூஜா விதிமுறைகளை கொண்ட விரத முறையாக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்குது. விநாயகர் வழிபாடும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். விநாயகரை நீங்க வந்து வழிபாடு செய்யறீங்க அப்படின்னு சொன்னாவே மோஸ்ட்லி நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் ரொம்ப எளிமையாவே நீங்க செய்யலாம். அந்த பத்து சதவீதம் மட்டும் உங்களுடைய மன திருப்திக்காக விதவிதமான நைவேத்தியங்களை செஞ்சு பிரார்த்திக்கலாம். இல்லாதவங்க வெறும் கள்ள சக்கரை வச்சு கும்பிட்டா கூட அவர் பரிபூர்ணமா ஏத்துக்குவார். சரி, இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்று நான் சொல்லிவிடுகிறேன். அந்த சங்கடகர சதுர்த்தி நாள் நான் ஒரு வருடம் இருக்கணும்னு நான் சொன்னேன். ஒரு வருடம் விரதத்தை நீங்க அனுஷ்டிக்கணும் மாசம் மாசம் வர நாள்ல அப்படின்னு நான் சொன்னேன். சில நுட்பங்கள் அதுல இருக்கு. பொதுவா சனிக்கிழமை நாளிலே வரக்கூடிய எல்லா விதமான தெய்வங்களின் விரத பூஜைகளும் பன்மடங்கு பலனினை பெற்றது. இப்ப பிரதோஷம் தேய்புறையில அல்லது வளர்புறையில சனிக்கிழமை நாள் வந்துச்சுன்னா அதை மகா பிரதோஷம்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக தேய்பிறை சனிக்கிழமை பிரதோஷத்தை தான் உத்தமமான மகா பிரதோஷம்னு சொல்கிறோம். ஸோ இப்போ பௌர்ணமி திதி கம்ப்ளீட் ஆகி இப்போது அமாவாசை, அதாவது தேய்பிறை திதியில் நகர்ந்து கொண்டிருக்கு. ஸோ இது தேய்பிறை, அதாவது தேய்பிறையில் வர ச சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி, அதே மாதிரி சனிக்கிழமை வருது. அப்போது இதனுடைய பலன்கள் பன்மடங்கு இருக்கும். சனி பகவானுக்கு உரிய அந்த சனிக்கிழமை திருநாளில் வரக்கூடிய தெய்வங்களின் விரதங்களை தவறாம அனுஷ்டிக்கணும். அதில் ஒண்ணுதான் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம். எப்படிங்க நாம விரதத்தை இருக்கணும்? காலையில எழுந்திரிச்சுக்கோங்க நேரமா, சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தம் மூன்றரை டு அஞ்சு இந்த டைம்ல எந்திரிச்சிட்டு சிரதையோடு பிரார்த்திச்சுட்டு இறைவனை குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறை போயிட்டு தீபம் ஏற்றிட்டு விநாயகரை வழிபட்டுட்டு உங்க வீட்டுக்கு அருகில கண்டிப்பா பிள்ளையார் கோயில் இருக்கும். பிள்ளையார் கோயில் இல்லாத ஊர் எங்க இருக்கு? அங்க போயிட்டு அவர் வந்து அவர் வந்து மரத்துக்கடியில இருந்தாலும் சரி, கோயில்ல தனி விக்கிரகமா இருந்தாலும் சரி, எதுனாலும் ஓகே, போய் அவரை கும்பிட்டுட்டு ஒரு தேங்காய் உடைச்சிருங்க. தேங்காய் உடைச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துருங்க. சங்கடஹர சதுர்த்திக்கு மட்டும் என்ன விஷயம்னா, பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை வேண்டுமென்றால் உட்கொள்ளலாம். பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை வேண்டுமென்றால், ஹெல்த் இஷ்யூ இருக்கு, எனக்கு வந்து வேற பிரச்சனைகள் இருக்கு, டேப்லெட் சாப்பிடணும் அப்படிங்கிறவங்க அல்லது ஏஜ்டு பீப்புள்ஸ், நீங்கள் பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொள்ளலாம். நார்மல் பீப்புள்ஸ் விரதமாக இருங்க, ஃபுல்லாக சாப்பிட வேண்டாம். மாலை அந்த சந்திரன் வந்தவுடன், வானிலே மேற்கு அடிவானிலே சந்திரன் வந்தவுடன் சந்திரனை பிரார்த்திக்கணும். சந்திரனை பிரார்த்திக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏங்க நாலாவது பிறை தான் சதுர்த்தி, வளர்பிறையில வரக்கூடிய பிறைய பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவோமே, வீண்பலி வருமே, தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி பிறைய பார்க்கலாமா? தாராளமா பார்க்கலாம். தேய்பிறை சந்திர அந்த தேய்பிறை சதுர்த்தி திதியில வரும் சந்திரனை பார்த்தால் உங்களுக்கு சந்திர தோஷம் விலகும். வளர்பிறையில வரக்கூடிய நாலாவது சதுர்த்தியை தான் நம்ம பார்க்கக்கூடாது. அந்த நாலாவது ச சதுர்த்தியில வானில தெரிகிற நிலவைத்தான் பார்க்கக்கூடாது. தேய்பிறை சதுர்த்தியில வானில தெரிகிற நிலவை பார்த்து கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் என்ன இருக்கோ அல்லது கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் அன்னைக்கு விரதத்தை கம்ப்ளீட் பண்ணலாம். மற்றபடி ஒன் வெரி சிம்பிள். நீங்கள் நைவேத்தியம் வைக்கணுங்கிறத விருப்பப்பட்டால் கோயிலுக்கு வரவங்களுக்கு கடல சக்கரை கொடுங்க. விருப்பப்பட்டால் உங்களோட கைக்கு உண்டானது நீங்கள் கொடுக்கலாம், தப்பே இல்லை. ஸோ பிரார்த்தனை பண்ணிக்கோ. இப்படி மாதம் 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 செஞ்சுட்டு வாங்க. இப்போ இந்த முறை சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருது. ஒரு சங்கடகர சதுர்த்தினாலும் நச்சுன்னு உங்களுக்கு நூறு சதவீத பலனை கொடுக்கும். மனசார விநாயகர் இடத்துல வேண்டிக்கோங்க. எங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீ கொடுக்க வேண்டும்னு வேண்டுங்க. உங்களோட மன ஆசை என்னமோ அதை வேண்டுங்க. எதுனாலும் கேளுங்க. மண்டியிட்டு அவன் பாதம் வணங்கி நீயே துணை என்று அவனை சரணாகதி அடைபவர்களினுடைய வாழ்க்கையை நிச்சயம் மாற்றுவார் அந்த தும்பிக்கை நாயகன். ஸோ அதிசயங்களும் அற்புதங்களும் பல நிறைந்த இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீயே துணை என்று அவனை சரணாகதி அடைபவர்களினுடைய வாழ்க்கையை நிச்சயம் மாற்றுவார் அந்த தும்பிக்கை நாயகன். ஸோ அதிசயங்களும் அற்புதங்களும் பல நிறைந்த இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம்.